கெர்லிங் தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு. வணக்கம். அலையொலி செய்தி ஊடகம் எங்களோடு இணைய மறவாதீர்கள். தமிழ் பள்ளி செய்திகளை உடனுக்குடன் அலையொலி செய்தி ஊடகத்தில் தெரிந்து கொள்ளலாம். சிலாங்கூர் மாநிலத்தைச் சேர்ந்த கெர்லிங் தோட்ட தமிழ் பள்ளியை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாணவர்களும் மூன்று ஆசிரியர்களும் பினாங்கு மாநில சுற்றுப்பயணத்திற்காக வருகை அளித்ததாக பயண குழு தலைமையேற்று ஆசிரியர் மோகனா தெரிவித்தார். பினாங்கு மாநிலத்தில் உள்ள பிரபல சுற்றுலா தலங்களான படாங்கொத்தா, பினாங்கு தண்ணீர்மலை ஆலயம், தண்டாயுதபாணி ஆலயம், மூன்று அடி மியூசியம், படாங்கொத்தா மற்றும் பல இடங்களை சுற்றுலா பயணம் மேற்கொண்டதாக தெரிவித்தார். கெர்லிங் தோட்டத்து பள்ளி தோட்டப்புறத்தில் இருந்தாலும் அப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்காக பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் சில நல்ல உள்ளங்களின் ஆதரவில் மூன்று நாட்கள் பினாங்கு மாநில சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டதாக திருமதி மோகனா மேலும் தெரிவித்தார். இப்பள்ளி மாணவர்களுக்கு பினாங்கு சுற்றுப்பயணத்தின் போது பிறை லாட்டரி கிளப் சார்பில் காலை உணவு வழங்கியும் ஆயிரம் வெள்ளி நிதி உதவியும் வழங்கப்பட்டது. இதற்கு பினாங்கு முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர் வேலாயுதம் அவர்கள் ஏற்பாடு செய்தார். இதனுடன் பினாங்கின் பிரபல லிஸ்டன் பாதுகாப்பு நிறுவன இயக்குனர் ஆறுமுகம் சின்னசாமி மாணவர்களுக்கு சிவம் கேட்டரிங் மண்டபத்தில் மதிய உணவு அளித்து உபசரிப்பு நடத்தினார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனா ராமசாமி, கெர்லிங் தோட்ட தமிழ் பள்ளியின் ஆசிரியை. நாங்கள் நான்கு ஐந்து ஆறாம் ஆண்டு மாணவர்களை அழைத்து கொண்டு பினாங்கு மாநில சுற்றுலாவிற்கு வந்திருக்கின்றோம். இன்று எங்களுடைய மூன்றாவது நாள், வீடு திரும்பும் நாள். நாங்கள் மேலும் இரண்டு ஆசிரியர்களோடு பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர், மாணவர்கள் அனைவரையும் பினாங்கு மா பினாங்கு சுற்றுலாவிற்கு வந்திருக்கின்றோம். மூன்று நாள் சுற்றுலா. இன்று எங்களுடைய மூன்றாவது நாள், இறுதி நாள். இன்றைய நாளில் எங்களுக்கு மதிய உணவை அளித்த ஐயா திரு ஆறுமுகம், லிசன் செக்யூரிட்டி நிறுவனத்தின் இயக்குனர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கு அனைவர் சார்பிலும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நர்மிதா ராமசாமி. நான் சிலாங்கூரில் உள்ள கெர்லிங் தோட்ட தேசிய வகை தமிழ் பள்ளியில் வருகிறேன். நாங்கள் வந்து பினாங்கு மாநிலத்துக்கு வந்து சுற்றுலா வந்தோம். ஆசிரியர்கள் வந்து முப்பத்தாறு பேர், ஆசிரியர்கள் மூன்று பேர். ஆசிரியர் சங்க சங்கத்திலிருந்து தலைவர் வந்தாங்க. நாங்கெல்லாம் வந்து பிணைங்க வந்து சுற்று சுற்றி பார்த்தோம்.
என் பெயர் சுதேஷ் சர்மன். தகப்பனார் தகப்பனார் பெயர் காளிமுத்து. நான் சிலாங்கூரில் உள்ள கெர்லிங் தோட்ட தமிழ் பள்ளியில் இருந்து வருகிறேன். நானும் சுற்றுலா சுற்றுலாவிலிருந்து வந்த ஒரு மாணவன். நான் முதலில் மூன்று நாள் பினாங்குல சுற்றுலா சென்றோம். முதலாவதாக பக்கோடா, இரண்டாவதாக கேலரி ஆர்ட்ஸ் த்ரீ டி, மூன்றாவதாக புத்தர் கோயில், நான்காவதாக தண்ணீர் மயில் கோயில். இது எங்களின் கடைசி சுற்றுலா.
ஓகே, வணக்கம். இன்று Sekolah Jenis Kebangsaan Tamil Ladang Kerling சிலாங்கூரில் வந்திருக்க மாணவர்கள் அனைவருக்கும், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கும் பினாங்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். அவங்க வந்து இந்த ஒரு மூணு நாள் இங்கே பினாங்கு சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. பினாங்கு வந்து ஒரு அற்புதமான தீவு. சுற்றி சுற்றி ப என்னது டூரிசம்க்கும் சுற்றி பார்க்கறதுக்கும் கண்டிப்பாக அவங்க இதில் மூலியமாக நல்லா பயன் அடைஞ்சிருப்பாங்க. நல்ல ஒரு, ஏன்னா தூர பயணம் வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப அனுபவங்களும் என்ன சொல்கிறது, மைண்ட் ஓப்பனிங்கும் திறமைகளும் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கிடைக்கும். அந்த வகையில் இந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இன்று அவங்க கிளம்புறதுக்கு முன்னுக்கு வந்து என் என்னோட சார்பாக, என்னோட நிர்வாகம் நிர்வாகம் டிசன் செக்யூரிட்டி சார்பாக அனைவருக்கும் லஞ்ச் கொடுத்துருக்கோம். Biryani lunch with some other goodies and ice creams and so on. So குழந்தைங்களும் ஆசிரியர்களும் கண்டிப்பாக சந்தோஷமாக சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பாடு எல்லாத்துக்கும் நல்லா இருந்துச்சிங்களா? ஓகே, சந்தோஷம். முகத்தில் எல்லாத்துக்கும் சிரிப்பு தெரியுது, அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இன்று நீங்கள் இந்த மூணு நாள் பினாங்கு வந்திருக்கிறது வந்து சுற்றி பார்க்கறது ஒன்று. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜ், நல்ல ஒரு அனுபவம், நல்ல ஒரு பம்பராஜாரான்னு சொல்லுவாங்க, அது நீங்கள் கற்றுக்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி பல பல முறை நீங்கள் டூருக்கு போகணும். அது டூருக்கு போகிறதுக்கு நீங்கள் படிப்பில் நல்லா சிறந்து வரணும். தமிழ் பள்ளின்றது வந்து மிக சிறந்த ஒரு பள்ளி. அவங்க தமிழ் பள்ளி ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை கடமைகளோட எப்போதும் எக்ஸ்ட்ராவாக செய்வாங்க. பிற அவங்க குருவுசாலும் சரி, வாத்திரியும் சரி. ஏன்னா தமிழ் பள்ளின்றது வந்து பல லட்சம் பல ஆயிரம் பேரை இந்த நாட்டு மலேசியாவுக்கு வந்து ஒரு சிறந்த அறிமுகரை, சிறந்த சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக உருவாக்கியிருக்கு. ஏன்னா தமிழ் பள்ளியில் முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவங்கள், என்னோடய சரௌண்டிங் அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கல்வியை மட்டும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, விடாமுயற்சி சொல்லிக் கொடுப்பாங்க, உழைப்பு சொல்லிக் கொடுப்பாங்க, நட்பு சொல்லிக் கொடுப்பாங்க, கலாச்சாரம் சொல்லிக் கொடுப்பாங்க, மொழி சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து வாழ்க்கை பூரா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, இந்த பள்ளியில் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது வந்து வாழ்க்கை பூரா உங்களுக்கு இருக்கும். ஒரு காலத்தில் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் பிறகு உட்காந்து பேசுகிறப்ப இந்த நட்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக வளரும். ஸோ பினாங்கு சுற்றி பார்க்க வந்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இன் இன்றைக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் உணவகம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சிறப்பாக நல்லா ரெஸ்ட் பண்ணிவிட்டு கவனமாக பத்திரமா உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி கெர்லிங்க்கு போங்க. நாளைக்கு ஸ்கூலுன்னு நினைக்கிறேன், இதோட ஸ்கூல் ஹாலிடேஸ் வருது. நல்லபடியாக படித்து ஆறாம் வகுப்பில் படிக்கும் மாணவர்களுக்கு வந்து நான் முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நல்லா கேட்டுக்குங்க. இந்த ஒன்றாப்புலேருந்து ஆறாப்புல வந்து உங் ஒரு ஆறாம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு இதாக இருக்கும். பொம்மான்னு போனீங்கன்னா அந்த கலாச்சாரம், அந்த சுச்சுவேஷன், என்வாயர்மெண்ட், அதாவது சில பேர் என்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும்னுவாங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் என்ன என்ன இந்த ஆறு வருஷம் தமிழ் பள்ளியில் கற்றுக்கிட்டீங்களோ அதே மாதிரி விடாமுயற்சி, உழைப்பு, திறமைகள்லாம் நீங்கள் அங்கே பயன்படுத்தணும். மொழியோ இல்லை நம்ம பாஷைக்கு பங்சானோ பாஷை இங்கிலீஷு அதெல்லாம் ஒரு தடங்கலாக ஒரு சோதனையாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி படித்து மிகப்பெரிய சிறந்த ரிசல்ட்ஸ் எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் நல்லா முன்னேறி நாளை பின்ன நீங்கள் நல்லா வந்தோன்னா நம்ம நம்ம தமிழ் பள்ளியை நீங்கள் திரும்பியும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தமிழ் பள்ளிகள் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குகின்றன. ஆகவே பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றும் பள்ளிக்கு தேவையான உதவிகளை லிஸ்டன் நிறுவனம் மூலமாக வழங்க முன்வருவதாக ஆறுமுகம் சின்னசாமி தெரிவித்தார். மேலும் அலையொலி செய்திகளை தெரிந்து கொள்ள அலையொலி செய்தி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.